வணக்கங்க. நாம் இங்கே காங்கேயத்தில் பழையகோட்டை ரோட்டில் அத்தனூர் ஃபார்ம்ஸ் அண்ட் டெய்ரி அப்படிங்கிற பேரில் ஒரு பால் பண்ணை நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளது முழு நேர தொழிலே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். விவசாயம் தான் சார்ந்த தொழில் மட்டும் தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஆடு, மாடு, கோழி, நாய் அப்படிங்கிற மாதிரி எல்லா உயிரினங்களும் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேட்டிவ் ப்ரீடாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம நேட்டிவ் ப்ரீடு எதுவுமே வந்து அழிவுக்கு போயிடக்கூடாதுங்கிற காரணத்தினால காங்கேயம் ப்ரீடு, சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி நாய்கள் நிறையா நிறைய வச்சுருக்கோம். நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு நம்ம இங்கே நம்ம லோக்கலில் பார்த்தீங்கன்னா வீடு கிரக பிரசங்களுக்கு மாடுகள்லாம் வந்து கோபூஜைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மாடு தான் எல்லாமே. இந்த ஒரு விழிப்புணர்வாகி மக்கள்லாம் வந்து நிறையா வாங்கிட்டு இருக்காங்க, நிறையா கொண்டு போகிறாங்க கோபூஜைக்குன்னு சொல்லி. இப்போ தான் வந்து அதிகமாக விழிப்புணர்வு ஆயிருக்காங்க, நல்லா நிறையா கொண்டு போகிறாங்க. குதிரை இனங்கள் எல்லாம் வந்து அழிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம நிறையா வந்து விழிப்புணர்வு ஆனதுக்கப்புறம் எல்லாருமே வந்து குதிரையை பற்றின விழிப்புணர்வாகி எல்லாம் நல்லா வர்றாங்க, போகிறாங்க. அது மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை பற்றி எல்லாருமே விசாரிக்கிறாங்க. நல்லா போயிட்டு இருக்குதுங்க.
இப்போ குதிரை உங்களுக்கு எப்போ ஆர்வம் வந்ததுங்க?
ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ளதாங்க. எல்லாருமே குதிரைங்கிறது வந்து யாருக்கும் கிடைக்காது, ஒரு வசதியானவங்க மட்டும்தான் வச்சிருக்க முடியுங்கிற ஒரு கான்செப்டோட மைண்ட் கான்செப்டோடவே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே அன்னைக்கு ஒரு 20,000 30,000 கூட குதிரை வளர்த்தலாம். ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட போதும். குதிரை வளர்த்தணும்னு ஆசை இருந்தால் போதும், முதல்ல அதில் இன்வால்வ்மெண்ட் இருந்தால் போதும், எல்லாருமே குதிரை வளர்த்தலாம். குதிரையெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒன்றும் விகரஸ் எல்லாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம மனுஷங்களோட ஒன்றா நல்லா பழகிட்டு இருக்குது. எல்லா யூஸ்க்குமே ஆகும். நாளடைவில் வந்து மோட்டார் வாகனங்களை எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம இந்த குதிரை, மாடு இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்களே இனி எதிர்காலத்தில் அதை தான் செய்ய போகிறோம். வண்டி வாகனங்களை எல்லாம் நிறுத்திட்டு ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஒரு போக்குவரத்துக்கு போகிறோம் அப்படின்னா மாட்டு வண்டியில் போகிற மாதிரி, குதிரையில் போகிற மாதிரி, அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். நாளடைவில் இதை தான் நம்ம செய்ய போகிறோங்க.
ரொம்ப ஜாஸ்தி.
மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வாழ்வியல் என்னவோ அதுதாங்க மெயின்டெனன்ஸ். நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு நம்ம நினைக்கிறோங்களா? இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாதுங்களே. நம்ம டெய்லி காலைல எழுந்திரிச்சா சாப்பிட்றோம், நம்மளுக்கு அன்றாட தேவை, அடிப்படை தேவை என்னவோ அதுதான். அதுக்கு என்னவோ அதே தான். பில்லு மட்டும்தான் அதோட தேவை இன்னைக்கு இருக்கிற அளவில். நம்ம ஒன்றும் டவுனுக்குள்ளேயெல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே கிராமப்புறங்களில் தான் இருக்கிறோம். அப்படி ஒன்றும் தீவன பற்றாக்குறையோ ஒன்றும் நம்ம ஏரியாவிலலாம் ஒன்றும் அவ்வளோக்கா கிடையாது. அப்படியெல்லாம் மெயின்டெனன்ஸுங்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு கண்ணோட்டம் தாங்க. அந்த மாதிரி யார் வேணாலும் வளர்த்தலாங்க, நல்லா வளர்த்தலாம்.
ஒரு மாடு வளர்த்துறதுக்கும் குதிரை வளர்த்துறதுக்குமான வித்தியாசம் என்னென்ன இருக்கு?
ஒன்றும் பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாதுங்க. உருவம் மட்டும்தான் அதில் வெவ்வேறு, அதோட பயன்பாடுகள் தான் வேற. தீவன செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். அது என்ன தீவனம் திங்குதோ அதே தீவனம் தான். ரொம்ப ஹைடெக்காக வளர்த்துறவங்கிறதுங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லைங்க. ரேஸுக்கு போகிறவங்க அந்த மாதிரி வளர்த்துறவங்களுக்கு தான் அது தேவை. வாழ்வியலுக்கு வரும்போது அதெல்லாம் எதுவும் ஹைடெக்கெல்லாம் தேவையே இல்லை. நம்ம என்ன தீவனமும் இருக்கோ அந்த தீவனத்தை போட்டால் போதும், நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்குங்க. அது நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டி ஆரம்பத்துலேருந்தே கொழுக்கட்டி மேவுகள் இருக்குது, புல்லு இருக்குது. அதெல்லாம் கால்சியம் சத்து அதிகம். அதில் ஆடு மாடுகள் என்றைக்குமே நம்ம ஏரியா மாடுகள் நல்லா இருக்குங்க. வெளியூர் மாடுகளை விட நம்ம ஊர் மாடுகள் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற பில்லுக்கும் மற்ற ஏரியாவில் இருக்கிற பில்லுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது ட்ரையான ஏரியா.
இருக்கிற பில்லில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால போன் வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம ஏரியாவில் தான் இருக்கிறதுலையே வந்து நல்ல மாடுகள் ஆடுகள் எல்லாமே நல்லா இருக்குங்க.
நீங்கள் விவசாயத்தில் இப்போ என்னென்ன வளர்க்குறீங்க? ஆடு மாடு
நாட்டு மாடு காங்கேயம் மாடு இருக்குங்க, லம்பாடி காளைகள் இருக்குங்க, செம்மறி ஆடு, வெள்ளாடு, சேவல், நாய், சிப்பிப்பாறை, கன்னி, புறா இருக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு வாழ்வியலுக்கு என்ன தேவை, சுற்றி நம்மளை சுற்றின என்ன தேவை இருக்கோ அது எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
உங்களுக்கு
பயன்பாடுனா முட்டை பார்த்தீங்கன்னா நம்மளே நாட்டுக்கோழி முட்டை இன்னைக்கு எல்லாரும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. 15 ரூபாய்க்கு நம்மகிட்டே வந்து எடுத்துட்டு போறாங்க. நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது, டிமாண்ட்லேயே தான் போயிட்டு இருக்குது எப்பவுமே. அதனால வந்து கோழினால இந்த பலன், இறைச்சிக்காகவும் கொடுக்குறோம், நம்ம வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறோம். நாய் வீட்டை சுற்றியும் பாதுகாப்பு, ஒரு பாம்பு பல்லி வராமல் பார்த்துக்குது, ஒரு வெளியில நபர்கள் வராத இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. நாயினால அது ஒரு பலன். கீரி எல்லாம் கூட கோழியை வந்து பிடிக்கிறதுக்கு வருது, அதுக்காக இப்போ நம்ம நாய் இருந்ததுன்னா ஒரு பயத்தில் அதுகளும் வர்றதில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாடு கன்றுகளில் பால் எடுத்துக்கிறோம், கண்ணுக்குட்டி வளர்த்திக்கிறோம். மெயினாக வந்து கோபூஜைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம காங்கேயம் சுற்று வட்டார பகுதிகளில் கோபூஜைகள் அனைத்து வீடுகளுக்குமே 90% வீடுகள் நம்ம மாடுகள்லாம் போயிருக்குதுங்க. லிஃப்ட்டில் ஏறி ரெண்டாவது மாடிக்கு போய் பண்ணணும்னு சொன்னவங்க வீட்டுக்கு கூட நம்ம போயிருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆடு மாடு கோழி குதிரையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைடிங் போறதுக்கு நம்ம ஒரு ஆசைக்காக வளர்த்துறோம். அது நாளடைவில் வந்து அதை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருவோம், ரெகுலர் பயன்பாட்டுக்கு கொண்டு வர அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறோங்க.
அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சாத்தியமாங்க. இதுக்கு முன்னால் இருந்த நம்ம தமிழர்கள் அதைத்தானே செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுல சாத்தியமாகாம போறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்களே. ஜேசிபி எடுத்துட்டு நம்ம டெய்லியும் போய் ஓட்டிட்டு இருக்க முடியாது, ஒரு பக்கம் போக வர முடியாது. ஆனா இதே வந்து ஒரு ஆடு மாடு குதிரை குதிரை வண்டி மாட்டு வண்டினா அன்றாட நம்ம வாழ்க்கையில போய் வரலாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாதுங்க.
இதனுடைய லாபம், அதாவது இப்போ ஆடு மாடு வளர்ப்பு இந்த லாபம்லாம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா வாழ்வியலுக்கு?
முறையா செஞ்சா எல்லாமே லாபகரமா தான் இருக்குங்க. நம்ம அதை மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னா எதுவுமே சரி இருக்காது. வண்டி வாகனமா இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணா மட்டும்தான் வந்து நம்ம கரெக்டான மைலேஜ் கிடைக்கும். அது மாதிரி தான் எல்லா பொருளுக்குமே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கணுங்க. கரெக்டாக அதை நமக்கு என்னென்ன அந்த அன்றைக்கு என்னென்ன செய்யணுமோ அதை முறையாக செஞ்சுட்டு இருந்தோம்னா எதுலேயுமே நஷ்டங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கும் ஒர்த்தா இருக்கும், வளர்த்துறவங்களுக்கும் ஒர்த்தா இருக்கும். நாட்டுக்கோழியில இறைச்சி இன்னைக்கு 550 ரூபாய்க்கு நம்ம இடத்துலயே எடுக்கிறாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு விற்கிறாங்க கோழி இறைச்சி. அதெல்லாம் லாபகரம் தாங்க. இதில் முறையாக செய்யணும். எதுவுமே முழுசாக வந்து நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இங்கே இருந்துட்டு பார்க்கறதுனா அது ஆகாது. நம்ம காலையில் டைமாக ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்கு ஒதுக்கிடணும். சாயந்தரம் அதே மாதிரி 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஆடு மாடுகளுக்கு ஒதுக்கிடணும்.
ஓ, எத்தனை புறா இருக்குது நம்மகிட்ட?
புறா 10, 50, 100 புறா இருக்குதுங்க. நம்ம புறா இல்லைன்னு கேட்டிங்கன்னா இறைச்சிக்கு தேவைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு ஒரு மனநிறைவு இருக்கும். நம்ம குழந்தைகளாம் அதுகளுக்கு தீனி போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுக்கணும் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் கான்செப்டுக்கே வந்து சேருவாங்க.
இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில எல்லாம் அஃபிஷியலா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லா ஒருத்தருக்கு இருக்கு, நம்மகிட்ட இருக்கிறத இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். உணவுங்கிறது எல்லாத்துக்குமே கொடுத்து பகிர்ந்து உண்டு வாழ்ந்துட்டு இருந்த முறை போய் இப்ப நம்மளுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க. இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம் வளர்த்தும் போது என்ன கேட்டீங்கன்னா, கொடுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே வருங்க. குழந்தைகள் இருந்தே வந்து ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதிரி நம்மளதெல்லாம் வந்து ஒரு கூப்பிட்டோம்னா வந்து தீந்திங்கிற கிறங்கிருங்க. இப்ப நம்ம கிணத்துல இயற்கையாவே அது பாட்டுக்கு தானா வளர்ந்துட்டு இருக்குது. கோபுரங்கள்ல எல்லாம், கோயில் கோபுரங்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம கிணத்துல இருக்கிற பொந்துகள்ல வந்து முட்டை வச்சு குஞ்சு வச்சுட்டு இருக்குது. அதுகளோட நோக்கம் என்னன்னா இனப்பெருக்கம் ஆகிறது. நம்மளுக்கு அது வந்து வாழ்வியலுக்கு இறைச்சிக்கும் ஆகுது, ஒரு மன நிம்மதி மன நிறைவு கிடைக்குதுல.
இப்போ அது உங்களை பார்த்து பயப்படுமா பயப்படாதா?
பயப்படாதுங்க. இப்ப நம்ம பாத்தீங்கல்ல, எல்லாமே பக்கத்துல நம்ம பக்கத்துல தானே இருந்துச்சு. அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாதுங்க. நம்ம ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணும்போது மட்டும்தான் பயப்படுவோம் ஒழிய அதனால எல்லாம் வந்து ஒரு இதுவும் கிடையாதுங்க. அப்புறம் எல்லாருமே வந்து ஒரு மூட நம்பிக்கையில புறா வளர்த்தக்கூடாது வீட்டுல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அரசர் காலத்திலேயே வந்து புறாங்கிறதெல்லாம் வந்து ஒரு அவங்களோட பெட்டா தான் வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம கிளியை கொண்டு வந்து 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து கிளியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம். எல்லா உயிரினங்கள்னு எடுத்தா எல்லா ஜீவனும் ஒரே இதுதான். நம்ம கிளிங்கிறது வேற, புறாங்கிறது வேற. அது கிளினா அதோட சத்தம் போடுது, புறானா அதோட சத்தத்தை கேட்குது. அதெல்லாம் வந்து ஒரு பொய்யான கான்செப்டுங்க. அதெல்லாம் நாங்க நம்புறது இல்லைங்க. இறைவனை நம்புறோம். ஆனா இந்த மாதிரி மூட நம்பிக்கையில எதையும் நம்புறது இல்லை. எங்க வீட்டுல எல்லாமே புறா இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்களுக்கு அது இறைச்சிக்கு பயனாகுது.
இப்போ நீங்க சொன்னீங்க கிணத்துக்குள்ள தான் வளருது அது புறா.
ஆமாங்க.
அதனுடைய எச்சங்கள்ல வந்து கிணத்துக்குள்ள விழுகும்.
அது பாருங்க, அந்த எச்சங்கள் உள்ள உளுந்த உடனே மீன் வந்து தூக்கிட்டு போயிரும் பாருங்க. ஒரு துளி ஒரு கரையற கூட விடாதுங்க, எல்லாம் மீன் தின்னு.
சரி சரி.
நம்ம புறா வளர்த்துறனால எல்லாம் வந்து எந்த விதமான உபாதைகளும் வராதுங்க. நம்ம இயற்கை முறையில வளர்த்தும் போது எதுவுமே நம்மளுக்கு தீங்கு விளைவிக்க போறதா இல்லைங்க. நம்ம மருந்துகளோ எதுவுமே கொடுக்க போறதில்ல. தீவனமும் அது வந்து தானியங்களை தான் உண்டுட்டு வரப்போகுது. நீங்க வந்து ஒரு கூண்டு போட்டு அடைச்சு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் வந்து அதுல ஒரு உபாதைகள் வரக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு கூண்டுல அடைக்கும் போது டெம்பரேச்சர் மாறும். அது எச்சங்கள் வந்து உழுகிற எச்சங்கள் வந்து பாக்டீரியா, ஃபங்கஸ்னு, வைரஸ்னு அந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா நம்மளது எதுவுமே வந்து அப்படி செயற்கையான சூழல்ல வளர போறது இல்லை, எல்லாமே இயற்கையா தான் வளருது. பாருங்க, மேல புறா உட்காந்துருக்குது, புறா எச்சம் போட்ட உடனே மீன் வந்து தூக்கிட்டு போயிருது. அப்ப அங்க வந்து எச்சத்துக்கான வேலை இல்லை, பாக்டீரியாவுக்கு வேலை இல்லை, மீன் உள்ள போய் செரிமானப்படுத்தி அதோட கழிவா வெளியே வருது. மீன் கழிவு என்ன ஆச்சுன்னா நைட்ரஜன் வரும். இந்த நைட்ரஜன் வெளியே வர்ற தண்ணியை வந்து நாங்க தென்னை மரங்களுக்கெல்லாம் பயன்படுத்தும் போது இயற்கையாவே நைட்ரஜன் யூரியாவோட தேவை எங்களுக்கு இல்லாமையே போயிருங்க. மீன் இருக்கிற தண்ணியில நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமா இருக்குது. அந்த நைட்ரஜன் கண்டென்ட் என்ன செய்யற வேலையோ அதைத்தான் யூரியா செய்யுது. அப்போ வந்து எனக்கு நைட்ரஜன் தேவையில்லை. நம்ம இந்த தண்ணி எடுத்து தென்னை மரத்துக்கு பாய்க்கும் போது ஈஸியா நைட்ரஜன் கிடைச்சிரு, விளைச்சல் அதிகமா இருக்கு. எல்லாமே வந்து பழைய வாழ்வியலுக்கு நம்ம வந்தோம்னா உங்களுக்கு தீங்குங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. பூனை முடி, நாய் முடினா நாய் முடி நாட்டு நாயில வந்து எதுலையுமே முடியே இருக்காது. நீங்க வேணா வந்து பாருங்க, நாட்டு நாயில முடியே தெரியாது, உழுகாது அதிகபட்சம். அப்படியா இருந்தாலும் நம்ம தமிழர்கள்லாம் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, எது எது எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க அப்படியே இருக்கணும்.
புறா அப்படின்னா எங்க இருக்கும்? அந்த புறங்கள்லாம் வச்சிருந்தாங்க ராஜாக்கள், அது அங்கேயோட நின்றும். நாய் அப்படின்னா வீட்டுக்கு வெளியே நிற்கும். பூனை அப்படின்னா அதுக்கும் ஒரு லிமிட் வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம இப்ப எல்லாத்தையுமே கான்செப்டா மாத்தி நாயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், பூனையை மடியில வச்சிருக்கிறோம். பூனை எதுக்குங்க? எலியை பல்லிகளை வந்து தவிர்த்துக்கலாம் வீட்டுக்குள்ள இருந்து. ஒரு பாதுகாப்பு, வீடு சுத்தமா இருக்கும், எந்த இடத்துலயா இருந்தாலும் சுத்தமா இருக்கும். ஒரு பூச்சி வந்தா கூட பூனை பிடிக்கும். ஆனா நாய் வீட்டுக்கு வெளியில இருக்கிற பாதுகாப்புக்காக வச்சிருந்தோம். அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாமே ஆப்போசிட்டா நம்ம கொண்டு வந்துட்டோம். நாயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், பூனையை மெத்தைக்கு கொண்டு போயிட்டோம். இப்படி எல்லாம் பண்ணும்போது தான் வந்து நம்ம உடம்புக்கு உபாதைகள் அதிகமா இருக்கலாம். நம்மளும் வந்து இயற்கையிலிருந்து எல்லாமே செயற்கையா மாத்தி மருந்துக்கு போயிட்டோம். அப்படி இருக்கும்போது அப்புறம் இதெல்லாம் வந்து உபாதைகளா தாங்க மாறும். அதனால வந்து இயற்கையா எல்லாமே பண்ணுங்க. கண்டிப்பாவே வந்து நமக்கு வாழ்க்கையிலயும் சக்சஸ் இருக்குது, உடம்புக்கும் ஆரோக்கியம் இருக்குது. அதுல உள்ள எந்த மாற்றம் கிடையாதுங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது கிணத்துக்குள்ளே தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில் மீன் இருக்குது.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ மோட்ரு போட்டோம்னா அந்த மீனுக்கு பாதிப்பு இருக்குமா?
வராதுங்க, பாதிப்பு வராதுங்க. மீனுக்கு அதிர்வு இருக்கிற இடத்துக்கு போகாதுங்க. முதல்ல மெயினா மீன் என்ன கேட்டீங்கன்னா எதிர்நீச்சல் போட்டுட்டு தான் போகும்.
ம்.
தண்ணி எங்க போகுதோ அங்க போய் சேராது. எதிர்நீச்சல் ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும்போது எதுக்காக அப்படி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி ஓடுற தண்ணியில போனா இந்த இடத்துல தண்ணி நிறுத்திட்டீங்கன்னா அந்த மீன் அந்த இடத்துல தேங்கி இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும்போது என்ன கேட்டீங்கன்னா, அது தண்ணி எங்க உருவாகுதோ அந்த இடத்துக்கு போய் சேரும். இப்ப மோட்டர் போட்டு தண்ணியை உறிஞ்சும் போது என்ன கேட்டீங்கன்னா, தண்ணி போற திசையை நோக்கி மீன் போகாது, மீன் ஆப்போசிட் திசையை நோக்கி தான் போகும். அப்ப மீன்கள் என்ன ஆகணும், தண்ணி ஸ்டாண்டர்டா இருக்கிற இடத்துல போய் நின்னுக்கும். நம்ம அதுக்கு தண்ணிக்கு எட்டாத இடத்துல இருந்தா மோட்டர் போட்டு தண்ணி வெளியெடுக்க போறோம். அது எல்லாமே பழகிக்குங்க. அதோட வாழ்வியல் என்னவோ அது பழகிக்கும். நம்ம வந்து எப்படி ரோடுனா ரோட்ல போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி வந்து அதுக்கு டைரக்ஷன் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் போகுங்க மீன் எப்பவுமே.
அது குறிப்பிட்ட மீன்கள், மீனினம் மட்டுமா, எல்லா மீனினமுமே அப்படித்தானே?
எல்லா மீன்களுமே அதோட வாழ்க்கை தத்துவம் என்னங்க, நம்ம ஆப்போசிட்ல போனா மட்டும்தான் நீர் உருவாகிற இடத்துக்கு போக முடியும். ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்கும்போது என்ன கேட்டீங்கன்னா மீன் தண்ணி உருவாகிற இடத்துக்கு போக முடியாது. அப்ப இங்க யாராவது தண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்க போய் வந்து தண்ணி இல்லாத இடத்துல போய் நம்ம நின்னுவ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்ப தன்னோட இனம் அழிஞ்சு போயிடும். அதுக்காக என்னைக்குமே என்ன கேட்டீங்கன்னா மீன் ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் போகும். தண்ணி எங்க உருவாகுதோ அந்த இடத்துக்கு போய் நிற்கும். நம்ம மோட்டரை வந்து அங்க போட போறது கிடையாது. மோட்டரை ஒரு இடத்துல போட்டிருப்போம், உறிஞ்சும் போது அது ஆப்போசிட்டா போயிருமா வழிய மோட்டருக்குள்ள வந்து சிக்காதுங்க என்னைக்குமே.
இப்போது நம்ம விவசாயத்தினுடைய சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூத்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ இந்த தலைமுறைக்கு அந்த மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எங்கிருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, இந்த தலைமுறைக்கு தெரியுதுங்க. அதுல நம்ம இன்வால்வ் ஆனா போதுங்க. இன்னைக்கெல்லாம் அன்னைக்கு விட இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யூடியூப் எத்தனையோ, ஃபேஸ்புக்ல எத்தனையோ வீடியோக்கள் வருது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு கருவிகளும் வந்துருச்சு, அதுக்கான நுணுக்கங்களும் வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சமூக வலைதளங்கள் நிறைய இருக்கு. அப்ப நம்ம வந்து தேவையில்லாத இந்த விளையாட்டு, உயிர் போற விளையாட்டு, பணம் போற விளையாட்டுல எல்லாம் போறதை விட நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோக்குள்ள எல்லாம் போய் நம்ம நேரத்தை செலவழிச்சோம்னா டெக்னிக்கலாவும் நிறைய தெரிஞ்சுக்கலாங்க, அனுபவப்பட்டுக்கலாம். நம்மளோட வாழ்க்கை என்னங்கிறத முதல்ல அதுல இருந்து புரிதல் ஆயிக்கலாம், வாழ்க்கைக்கான கரெக்டான புரிதல் ஆயிக்கலாம். இப்ப நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம போய் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்குள்ள போகணுங்கிற தேவையே இல்லைங்க. அதை விட ருசியான சமையல் நம்ம இதுல நிறைய இருக்கு, பாரம்பரிய சமையல் நிறைய இருக்கு. புரிதல் இல்லைங்க, சரியான புரிதல் இல்லைங்க. யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து ஒருத்தர் துணிக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம உடனே போயிடுறோம். ஒரு இங்கிலீஷ்காரர் வந்து பர்கர் சாப்பிட்றாரு அப்படின்னா நம்ம அந்த பர்கருக்குள்ள போறோம், பீஸாக்குள்ள போறோம். இதே வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்தே நம்மளுக்கு களி சாப்பிட்ற பழக்கி விட்டுருந்தாங்கன்னா நாமளும் களி தான் சாப்பிட்டு இருந்திருப்போம். அதையெல்லாம் அவங்க நிறுத்த நிறுத்தத்தான் நாமளும் வந்து புதுசு புதுசாக ஒன்று தேடி போயிட்டோம். இப்போ நீங்க நடைமுறையில நம்ம வாழ்க்கைக்கு நோய் இல்லாம வாழணும்னா என்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா மக்களே எல்லாமே மாறிக்குவாங்க.
நீ யாரையாவது குறிப்பிட்ட இயற்கை விவசாயம் சார்ந்தோ இல்லை மற்ற விஷயங்களையோ ஃபாலோ பண்ணுறீங்களா?
இயற்கை விவசாயம் சார்ந்துனா நம்ம நம்மாழ்வார் தாங்க என்னைக்குமே நமக்கு இயற்கைக்கு கடவுளே வந்து நம்மாழ்வார் தாங்க. அவரோட வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, நீங்க நேரம் கிடைக்கும் போது எடுத்து பாருங்க, கண்டிப்பா அதில் வந்து உங்களுக்கு பிடிக்கும். அவர் சொல்ற விஞ்ஞானத்தை வந்து நீங்க எதர்ச்சியா யதார்த்தமா பாத்தீங்கன்னாலே போதும், அதுல இவ்வளவு விஞ்ஞானம் இருக்குது அப்படின்னு. டிராக்டர் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எதுக்கு டிராக்டர் கொடுத்தாங்க? நம்மளுடைய கால்நடைகளை அழிக்கிறதுக்காக டிராக்டர் கொடுத்தாங்க. டிராக்டர் பயன்பாடு வந்ததுக்கு அப்புறம் தான் காங்கேயம் இனத்துக்கான காளைகளுக்கான தேவைகளே குறைஞ்சது. அதையெல்லாம் வெட்டு மாட்டுக்கு போய் கரியா போச்சு. அதே வந்து உழவுக்கு தேவைன்னு இருந்து உழவுக்கு இதுதான் அப்படின்னு இருந்ததுன்னா இன்னைக்கு எல்லாமே அழிவுக்கே போயிருக்காது. அதே மாதிரிதான் எல்லாமே ஒவ்வொன்றையும் புதுசு புதுசா கொண்டு வந்து கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
நீங்கள் ஏதாவது கூட்டமைப்பு மாதிரி இருக்கீங்களா? அதாவது இப்போது உழவுக்கு வந்து டிராக்டர் பயன்படுத்துறது இல்லை, நாட்டு மாடுகளை தான் பயன்படுத்துறதுங்கிற மாதிரியான உங்களை தவிர உங்களோட சேர்ந்த யார் யார் எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை, இப்போதைக்கு நாம் பாத்தீங்கன்னா நிறைய குரூப்லயே இருக்கிறாங்களுங்க. கால்நடை வளர்ப்பு தனி குரூப்பே ஒன்று போட்டுங்க, நம்மளோட நாட்டு மாடுகள் யார் யாருக்கிட்ட இருக்குதுங்கிற ஒரு கணக்கெடுத்து அதை அவங்க எல்லாத்தையும் வந்து ஒரு குரூப்ல சேர்த்தி இருக்கிறோம். அந்த குரூப் மூலியமா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நாட்டு மாடு இருக்குது என்கிட்ட, பக்கத்துல எங்க காளை இருக்குது, 2 கிலோமீட்டருக்குள்ள 4 கிலோமீட்டருக்குள்ள நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. எனக்கு காளை தேவை, ஒருத்தங்களுக்கு வந்து மயில காளை தேவை, ஒருத்தருக்கு செவலக்காளை தேவை அப்படின்னா எனக்கு இது தேவைன்னு அந்த குரூப்ல போட்டாங்கன்னா அப்பவே யாருக்கிட்ட இருக்குது என்ன இருக்குதுங்கிறது எல்லாத்தையும் வந்து அந்த குரூப்ல எங்கிட்ட பக்கத்துல இருக்குது, 3 கிலோமீட்டர் இருக்குது, 5 கிலோமீட்டர் இருக்குங்கிற தகவல் வந்து உடனே பரிமாறப்படுது. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த செனை ஊசிகள் வந்து போடுறதுக்கு பதிலா டைரக்டா கொண்டு போய் நம்ம மேட்டிங் பண்றதுக்கு பக்கத்துல காளை இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. விற்பனைக்கு இருக்குது நாட்டு மாடு மயில மாடு ஏதாவது விற்பனைக்கு இருக்குதுன்னா கூட இந்த குரூப் மூலியமா எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துறோம். அப்போ உங்களுக்கு வியாபாரிகளுக்கு அதிகமா போகாதது இயற்கையா டைரக்டா விவசாயிகளுக்கு போய் சேருது. அது மூலியமா வளர்த்துறவங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்குதுங்க. இந்த வியாபாரிகளுக்கு கொடுத்து எச்சு காசு கொடுத்து செலவு பண்ற காசை இது மூலியமா தவிர்த்துக்கிறாங்க. மித்தபடிக்கு பாத்தீங்கன்னா குரூப்ல நிறைய இணைஞ்சிருக்காங்களுங்க. எல்லாருமே வந்து ப்ரீடிங் நேட்டிவ் ப்ரீடிங் குரூப்னு சொல்லி போட்டு நிறைய இணைஞ்சிருக்கிறாங்களுங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லைங்க, திருச்சி, ஈரோடு, கோவை எல்லா பக்கம் இருந்து இருக்காங்களுங்க. கண்டிப்பா வந்து இன்னைக்கு இல்லைங்க, இன்னொரு 10 வருஷம் ஆகும். ஆனா 10 வருஷம் ஆனாலும் எதிர்காலத்துல வந்து பெரிய மாற்றங்கள் வரும். இந்த மாதிரி விஞ்ஞானத்துக்கு போறதுக்கு பதிலாக எல்லாமே இயற்கைக்கு மாறுவாங்க, கண்டிப்பா மாறுவாங்க.